இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவு எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஜேம்ஸ் மார்டிசன் என்பவர் தனது இளம் பிராயத்தில் பனிச்சறுக்கு விளையாட்டில் பங்கு கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்ற வாஞ்சையை கொண்டிருந்தார். ஆனால் அவர் வளர்ந்த போதோ அவர் இராணுவத்தில் சேர்ந்து இராணுவ பணிக்காக வியட்நாம் அனுப்பப்பட்டார். அங்கு நிலக்கரி சுரங்கத்தில் பணியாற்றிய போது ஒரு விபத்து ஏற்பட்டு தனது இரு கால்களையும் இழந்து நாடு திரும்பினார். தனது கனவெல்லாம் வீணாகி போனதை எண்ணி மனம் நொந்து தேவனையும் தேவனுடைய பிள்ளைகளையும் வெறுக்க ஆரம்பித்தார். போதை மருந்துகளுக்கும் குடிப்பழக்கத்திற்கும் அடிமையானார். ஒரு சமயத்தில் தன் வாழ்வை மிகவும் வெறுத்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். பின்பு ஜேம்ஸ் பல கிறிஸ்தவர்களை சந்தித்தார். கிறிஸ்து அவரை மாற்ற முடியும் என்று அவர்கள் அவருக்கு கூறினார்கள். அவர்களது வார்த்தைகளை ஜேம்ஸ் நம்ப மறுத்தார். ஆனால் இறுதியாக கிறிஸ்துவினால் தன் வாழ்வு மாற்றம் பெற முடியும் என்று நம்பி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினால் நான் என்னுடைய கால்களை திரும்ப பெறவில்லை, ஆனால் எனக்குள் ஒரு புதிய மாற்றத்தை நான் அனுபவிக்க துவங்கி இருக்கிறேன் என்று அவர் கூறினார். கிறிஸ்துவை அறிவிப்பதில் ஆர்வமடைந்த ஜேம்ஸ் வாலிபர்கள் மத்தியில் தனது ஊழியத்தை துவக்கினார். ஒரு சமயத்தில் அவ்வாலிபர்கள் அவரிடம், ஜேம்ஸ், எங்களுடன் ஓடுங்கள் என்று அவரிடம் கூற, அவரோ, என்னால் முடியாது, எனக்கு கால்கள் இல்லை என்றார். ஆனால் அவர்களோ, உங்களிடம் சக்கர நாற்காலி இருக்கிறதே என்று பதிலளித்தார்கள். அன்று முதல் அவர் சக்கர வண்டி உதவியுடன் பல பந்தயங்களில் பங்கு கொண்டு பல பரிசுகளையும் வென்றார். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்களுக்கு உங்கள் சக்கர வண்டி பந்தயங்கள் தான் காரணமா என்று மக்கள் அவரிடம் கேட்டார்கள். அதற்கு அவரோ, இல்லை, இந்த மாற்றத்திற்கு காரணம் இயேசு கிறிஸ்து என்று பதிலளித்தார். ஆம், என கருமையானவர்களே, நீங்களும் கூட தோல்வியின் உணர்வை அனுபவிக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவிடம் திரும்புங்கள். ஒரு நித்தியமான பரிசை பெறுவதற்காக ஓடும்படி அப்போஸ்தலனாகிய பவுல் விடுக்கும் அறைகூவலை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். இயேசு கிறிஸ்து உங்கள் இழப்புகளை லாபங்களாக மாற்றுவது மட்டுமல்ல, அவர் உங்களையும் மாற்றுவார். ஆண்டவர் மகிமையில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவர் உங்களுடைய குறைவுகளை எல்லாம் மாற்றி அவைகளை நிறைவாக்குவார். சிங்க குட்டிகள் ஒருவேளை தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கலாம், ஆனால் ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கானாவூர் திருமண வீட்டிலே திராட்சரசம் இல்லாத ஒரு குறைவு வந்தது.
திராட்சை ரசம் இல்லை என்றால் அங்கே சந்தோஷம் இல்லை. அந்த திருமண வீட்டில் குழப்பங்களும் மன துயரங்களும் இருந்திருக்க கூடும். ஆனால் அவர்கள் ஆண்டவரிடம் வந்த போது அவர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி அந்த குறையை நிறைவாக்கினார். தண்ணீர் அற்புதமான ருசியுள்ள திராட்சை ரசமாய் மாறியது. அந்த வீட்டின் சொந்தக்காரர் ஏற்கனவே கொடுத்த திராட்சை ரசத்தை காட்டிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த திராட்சை ரசமே மிகுந்த ருசியுள்ளதாக இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, தொடர் தோல்வியால் துவண்டு போயிருக்கிறீர்களா? இயேசுவிடம் நெருங்கி வாருங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள குறைவுகளை எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றுவார். நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் வாழுங்கள். அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது குறைவுகள் எல்லாம் நிறைவாகும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா பல்வேறு விதமான தோல்விகளினால் இழப்புகளினால் ஆண்டவரே அப்பா மனம் நொந்து போய் காணப்படுகிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ராஜா. அந்த குறைவுகளின் மத்தியிலே இழப்புகளின் மத்தியிலே ஆண்டவரே பிள்ளைகள் உம்மை உறுதியாய் பிடித்துக் கொண்ட ஆண்டவரே அப்பா நன்மைகளை சுதந்தரிக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.